சோதனைகள் என்ன செய்யும்? வரும். மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரம். மார்க் எழுதின சுவிசேஷம் 9வது அதிகாரத்தில் நான் வாசித்து பார்க்கும்போது 22வது வசனம், 20வது வசனம்.
அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலக்களித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான்.
ரெண்டாவதாக சோதனை யார் மூலமாக வரும் அப்படின்னா, அசுத்த ஆவிகள் மூலமாக என்ன செய்யும்? வரும். நம்ம நல்ல தீர்மானம் பண்ணியிருப்போம், அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாதபடிக்கு அசுத்த ஆவிகள் உள்ள புகுந்து குழப்படிகளை உண்டாக்கும். இங்கே ஒரு வாலிபனை பற்றி சொல்லியிருக்கு. சிறு வயது முதலே அவனுக்கு ஒரு பலகீனம். அந்த பலகீனம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி படிக்கும்போது 20வது வசனம்,
அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலைக்கழித்தது.
அவரை கண்ட உடனே இந்த ஆவி என்ன செய்யுது? அலக்களிக்கு.
அவன் தரையிலே விழுந்து
உடனே அவன் உடனே தரையில் விழுந்துருவான்,
நுரை தள்ளி புரண்டான்.
நுரை தள்ளி புரண்டான் இருக்கு அடுத்த வசனத்தில்.
அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலம் ஆயிற்று என்று கேட்டார்.
அந்த பையனுடைய தகப்பனார் பக்கத்தில் நிற்கிறாரு. அவர்கிட்ட கேட்குறாரு ஆண்டவர், இப்படி இவனுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, அதற்கு அவன், சின்ன பையனாக இருக்கும்போது இப்படி தயார் இருக்கான்.
அதற்கு அவன், சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது.
சின்ன வயதிலிருந்தே அவனுக்குள்ள ஒரு அசுத்தாவியுடைய தொல்லை இருக்குது. சில நேரங்களில் முதிர் வயதில் அசுத்தாவி தொல்லை வரும். சில நேரங்களில் இடை நாட்களில் அசுத்தாவி தொல்லைகள் வரும். சில நேரங்களில் சிலருக்கு சிறு வயதிலே வரும் தொல்லைகள் வரும். எப்படி வந்தாலும் ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுப்பார். இங்கே இந்த சோதனை அவர் எப்படி ஜெயிக்கிறான்னு சொல்லி படிக்கும்போது 22வது வசனம், இவனை கொல்லும்படிக்கு
இவனை கொல்லும்படிக்கு அது அநேகந்தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிட்டு,
தண்ணீரும் ஆபத்து, தீயும் ஆபத்து. தண்ணீருக்குள்ளே இந்த பையன் விழுறான், தீக்குள்ளேயும் விழுறான், ஆனால் சாக மாட்டேக்கான். அந்த ஆவி அவனை விட்டு போகாமல் அலக்கழிச்சுக்கிட்டு இருக்கு போட்டு.
நீர் ஏதாயிலும் செய்யக்கூடுமானால்
தகப்பனார் சொல்கிறாரு, ஏதாயிலும் ஒன்று செய்யுங்க ஐயா, என் பையன் பாவம், சிறு வயதிலிருந்தே இந்த தொல்லையினால் பாதிக்கப்பட்டிருக்கான். எங்களை குடும்பமே ரொம்ப சோதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக போயிடுச்சு. ஏதாயிலும் செய்யக்கூடுமானால்
எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான்.
எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு கட்டாயம் என்ன செய்யணும்? உதவி செய்யணும்.
உதவி செய்ய
அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடியினாலே சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி செய்ய அவர் அவரை நோக்கி நம்ம ஜெபத்தை விட்டுறவே கூடாது, ஜெபத்தை விட்டு விலகிறவே கூடாது.
பாடுபட்டது வல்லவர்.
மறுபடியும் மறுபடியும் நம்ம ஜெபம் பண்ணிகிட்டே வரும்போது ஆண்டவர் நமக்கு பெரிய விடுதலை தருகிறார். அடுத்த வசனத்தில் வாசிக்கிறோம்.
இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும்.
இயேசு அவனை நோக்கி, அது தகப்பனாரை பார்த்து சொல்கிறார், எப்பா நீ விசுவாசித்தனா எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறாரு.